எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நோன்பு அசர் முடிய போகுது. இன்னும் ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்தில் நோன்பு திறப்போம். நாளைக்கு இந்தியாவில் உள்ளவங்க சிங்கப்பூர், மலேசியாலாம் நாளைக்கு தான் கொண்டாடுவாங்க. ஏன்னா நம்ம அவங்களாம் நம்மளோட ஒரு நாள் பின்னாடி தான் வர்றது. இது எனக்கும் தெரியல எப்படின்னா, இங்கே முத நாள், இந்தியாவிலாம் மறுநாள். இது இப்படி தானா வழக்கம், இல்லை இங்கே உள்ள டேட்டுக்கு தான் செய்யணுமா? ரெண்டு வகையாக இப்படி. எப்படின்னா இப்போ என் ஃப்ரெண்டே இங்கேருந்து ஒருத்தர் ஊருக்கு போயிருக்காரு. அவர் இன்றைக்கி நோன்பு வச்சுட்டார். ஊரில் இந்தியாவில் தான் இருக்கார், நோன்பு வச்சுட்டாரு. நாளைக்கு பெருநா அன்னைக்கு நாளைக்கு அவர் தொழுதுட்டு நான் ஆடு அறுத்துருவார். இந்தியாவில் நாளன்னைக்கு சனிக்கிழமை தானே பெருநா. ஆனால் வெள்ளிக்கிழமையே அவர் தொழுதுட்டு ஜாக்குன்னு ஒரு பள்ளியில் போய் தொழுதுட்டு அவங்கெல்லாம் செஞ்சிருவாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இங்கே நடக்கிற மாதிரி சவுதியில் நடக்கிற மாதிரி தான் நடக்கணுமா, இல்லை இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணுமா? உங்கள்கிட்ட உள்ள விஷயம் இது இருந்தால் என்ன ஏதுங்கிறத சொல்லுங்கள். எனக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாது அதை பற்றிலாம். ஓகேங்களா? அப்படியே குளிச்சு இழிச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு தொழுதுட்டு வந்தாச்சு. கஃபீல் நோன்பு வைக்கல போல இருக்குது இன்றைக்கி. அவர் மறந்துட்டாரா இல்லை என்ன விஷயம் என்னன்னு தெரியல. இப்போ தான் காஃபி எல்லாம் வாங்கி கேட்டார், வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அப்படியே தொழுதுட்டு நம்ம எப்போதும் போகிற பள்ளி தான் தொழுது முடிச்சுட்டு போயாச்சு. எல்லாம் காரு எல்லாம் கிராஸ் ஆகிறது எல்லாம் என்னையே பார்த்துக்கிட்டே போகிறாங்க. ரெண்டு சைடு கார் போகுது, ரெண்டு பேருமே பொம்பளைங்களை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. என்னத்துக்கு இவன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்ட்டு. இன்னும் வீடியோவே அப்லோடு பண்ணல, நம்ம தான் போய் அப்லோடு பண்ணணும். மணி 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நண்பா. இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. அதான் நேற்று உள்ள வீடியோவுக்கு இன்றைக்கி பார்க்குறீங்க. நேற்று வீடியோ லேட்டாக வந்துச்சுல, அதுக்குள்ள காரணத்தை சொல்கிறேன். வந்தாச்சு. அதுக்கப்புறம் நோம்பு திறக்க டயத்தில் மேடம் எதுவும் மிஸ்வார் இல்லாமல் இருந்துச்சுன்னா அன்சாரி கடையில் நோம்பு கஞ்சி வடை சம்சா எல்லாம் போடுறாங்க. அங்கே போய் நோம்பு திறந்துட்டு அப்படியே வந்துட வேண்டியதுதான். என்ன ஏதுன்னு நான் சொல்கிறேன் நண்பா, சரிங்களா? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் தான் சொல்லணும் எப்படி என்னன்ட்டு. லைக் பண்ணுங்கள் நண்பா. ரொம்ப வீடியோ இப்போ வியூஸே இல்லாமல் ரொம்ப கம்மியாக போகுது. எல்லோரும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஸ்கூல் திறந்தால் தான் அந்த மாதிரி ரொட்டீனான வேலை வாய்ப்பு எல்லாம் வரும். இப்போ கொஞ்சம் கம்மி தான். ஓகேங்களா? நானும் ஏதோ எங்கெல்லாம் போகிறேனோ இது பண்ணுறேனோ அதெல்லாம் நான் வீடியோவாக போடணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன் நண்பா. ஓகே ஓகே, சப்போர்ட் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இப்போ தான் மேடம் கூப்பிட்டாங்கன்னு மேலே போனேன். பிள்ளைங்க படித்த புக்கு எல்லாம் ரிமூவ் பண்ணி அங்கே ஒரு இதில் போய் போட சொல்லுவாங்க. இதெல்லாம் அங்கே விற்று காசு ஆகிடும், அந்த இடத்துக்கு விடும். இதில் ஃபுல்லாக விளையாட்டு ஜாமான் இருக்குது, உனக்கு வேணால் எடுத்துக்கோ, இல்லைன்னா வேறு யார்ட்டையா கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருக்குது. பொம்மை எங்கே வர ட்ராலிலாம், ஐயோ சூப்பர் மாதிரி ட்ராலி, அழகா செம்ம ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க கடையில் மாதிரியே.
ஆஹா, பொம்மையெல்லாம் இருக்குதே, எடுத்து வச்சா ஊருக்கு கூட போட்டுட்டு போகலாம். இது ஹல்க்கு, பிள்ளைங்க விளாட்றது கூட எடுத்து கொடுக்கலாம். வேஸ்ட்டாக இங்கே ஒன்றுமே செஞ்சிருக்காது, அழுக்கே இருக்காது. அவ்வளோ பொம்மையே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? என்னடா இது இவ்வளோ பெருசில் இருக்குது? என்ன இது? உண்டியல் உடஞ்சிருக்கு, பின்னாடி மூடி இருக்கான்னு தெரியலையே. சரி, இதில் உள்ள ஜாமான் இருக்குது. சரி பார்ப்போம் என்ன இதுன்ட்டு. இந்த புக்கு எல்லாத்தையும் போடணும். ஆஹா, இப்போ தான் ஒரு டேபிள் கொண்டு வந்து வச்சேன், அதில் அவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருந்துச்சு நண்பா. தூக்கிட்டு போயிட்டாங்களா? அதுக்குள்ளே கீழே கொண்டு வந்து வச்சுட்டு இதெல்லாம் பாருங்கள், வேஸ்ட்டாக இருக்குங்க இந்த டேபிள்லாம். நல்ல டேபிள், ஊரில் இதெல்லாம் விடுவாங்களா பாருங்களேன். இவரை நம்பர் லாக்கு வரைக்கும் இருக்குது இதில். எல்லாத்தையும் புதுசு இப்போ வாங்குவாங்க பாருங்களேன். செண்டு பட்டில் பிள்ளைங்க எல்லாம் ஒரே அழுக்காய்க்கிறது, இது திறக்க மாட்டேது. நம்பர் லாக்கு முடுக்கி இருக்கு. சார், நான் இப்போ தான் ஒரு டேபிள் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் அவ்வளோ பர்கர் மாதிரி கறி அந்த இலையெல்லாம் வச்சு இவ்வளோ பெருசுக்கு பர்கர் மாதிரி மாட்டுற மாதிரி சாண்ட்விட்சுக்கு உள்ள அந்த ஹட்டாக்கு அதெல்லாம் வச்சு விளாட்ற மாதிரி நிறையா இருந்துச்சு நண்பா. சரி, ஓகே, ரைட்டு. இப்போ இந்த புக்கெல்லாம் கொண்டு போய் அங்கே போடணும். அடுத்தது சென்ட் பாட்டில் கொஞ்சம் வந்துச்சு, சென்ட் பாட்டிலையும் காட்டுறேன் வாங்க. சென்ட் பாட்டில் என்னென்னு பார்ப்போமா? அதே பழசு ஒரு 6 பாட்டில் வந்துச்சு. திருப்பி அதில் ஒரு 5 பாட்டில் 3 பாட்டில் மாதிரி வந்திருக்கு. மறுபடியும் சென்ட் பாட்டில் வந்திருக்கு. ஓகே, எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறது. இந்த விளையாட்டு ஜாமானை முடிஞ்சால் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு கார்கோ ஒன்று போட்டு விடணும். ஏற்கனவே இந்த வேக்கன் கிளீனரு, ஒரு பெரிய கீபோர்டு, இது மாதிரி ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பிள்ளைங்க விளாட்றதுக்காண்டி. ஸ்கேட் போர்டா ரூமில் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தர்புக்கா, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மொத்தமாக காசு கொஞ்சம் வச்சுக்கிட்டு மொத்தமாக எடுத்து இதில் போடணும் நண்பா. லக்கேஜில் இதில் கார்கோ போட்டு ஊருக்கு போகணும். வீடு தான் கட்டியாச்சுல. முன்னாலாம் எல்லா ஜாமானையும் தூக்கி தூக்கி கொடுத்துருவேன். மிலிட்ரிலாம் நம்மள்ட்ட இருந்து ஏகப்பட்ட ஜாமான் எடுத்துருக்காரு. அந்த கோழி சுடுற மிஷின் கரண்ட்லேயே சுடுறது, சுற்றுற கோழி செய்கிறது, அந்த மிஷின்லாம் கிடச்சிச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்க. சின்ன சின்னதாக ஒரு கோழியை வாங்கி நெருப்பு படுற மாதிரி அப்படியே சுற்றுற மாதிரி அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி கொடுத்துட்டேன். இடமும் இல்லை, ரூமு சொட்டுக்குன்னா இங்கே எவ்வளோ வைக்கிறது? இப்போ வச்சிருக்க பெட்ஷீட்டு அதெல்லாம் வச்சாலே எனக்கு பத்த மாட்டுது, வேஸ்ட் ஆகுது. இடம் திறக்க முடியல கதவை. தூக்கி கொடுத்தாச்சு. இப்போ சேர்க்கணும்னு ஆசை வருது, பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். இந்த ஜாமான் என்னமோ எனக்கு ஒருத்தா தெரில. பொம்மை மாதிரி கொஞ்சம் நேரம் அள்ளி போட்டுட்டு அப்புறம் தூக்கி கொடுத்துடலாம் தான் இருக்கிறேன். பார்ப்போம், ஓகேங்களா? செண்டு பாட்டில் பார்க்குறீங்களா? அப்புறமேல காட்டுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்கள்.
என்னால பார்க்கணும்னு என்ன தலையெழுத்து எனக்கு.
என்ன என்ன பொம்பளை கண்ணாடியா?
அது கழட்டி தொலை பொம்பளை கண்ணாடியா?
என்னத்துக்கு பொம்பளை கண்ணாடி? இவரு எங்க இங்கேருந்து வந்தாரு?
தெரியல என்னன்னு.
என்ன மச்சான், என்ன பொம்பளை கண்ணாடின்ட்ட இதை போய்?
பொம்பளை கண்ணாடி தான் வேற என்ன?
ஐயய்யா, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம்
நோன்பு வச்சிருக்கேன், எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ம் ம் ஏ மேடம்,
என்ன நடிக்காத, 5 ரூபா காசு வாங்க தானே ஓடுற. ஓ, திறக்க தெரியாதவன் என்னத்த போ. அப்படியே வந்தேன், அந்த புக்கெல்லாம் கொண்டு போய் அந்த பள்ளியில் போடுறதுக்கு அப்படியே பார்த்துட்டு போகலாம் வந்தேன். இங்கே ஒருத்தர் வந்து பாய் ரொம்ப நாளாச்சு பார்க்காத ஒரு பார்க்குறேன். சொல்லுங்க, என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா? ஆமாம், வாங்கி ஒரு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாசமா 20 நாள் ஆயிருக்கும். ம், அப்புறம் எப்படி இருக்கீங்க? எப்போ ஊருக்கு? எங்க 5-6 வருஷம் ஆச்சுங்க, ஊருக்கு போக மாட்டீங்களா? இப்போ நல்லபடியாக ஊருக்கு போங்க. ஊருக்கு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாங்க. பைசாவா? என் பிள்ளைங்களுக்கு பீஸு கட்டுறதுக்கு டைட்டாகி நிற்கிறாங்க. நானே இந்த ஒரு ஆளுக்கு 1500 ரூபா பணம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன். அதை தான் பீஸ் கட்டலாம் வச்சிருந்தேன். அவர் கேட்டார், அவரு வீட்டு ஆட்டமா? எங்கே இருக்கு ஆட்டம்? ஆமாம், சைத்தான் வேலையை இன்னும் செய்யறது இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு.
உனக்கு ஏதாவது இருக்கா?
ஆ, ஏன்?
அங்கேருந்து தானே வர, நோம்பு தானே?
ஆ ஆமாம்
அன்சாரிக்கல்ல வடை கஞ்சி வாங்கிட்டு வந்தாண்ணா.
மச்சான், நான் யோசிக்கவே இல்லை. இதே பயந்து பயந்து வந்தேன். ஃபோனை எடுக்கலை.
ஆ ஆ
இங்கே வர்றதுக்கே வேணாம், நான் அங்கே தான் வரணும். நான் உனக்காண்டி வந்தேன் மச்சான்.
என்ன பார்க்கணுமென்ட்டு வந்திருக்க?
உனக்காண்டி மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஆ இல்லை இல்லை, என்ன
வண்டியில் ஏறு, சம்சா டீயை வாங்கி கஞ்சி டீயை வாங்கி நான் 15 ரூபாய்க்கு வண்டியில் நான் ஏற்றி விட்றேன் உன்னை. அதோட எனக்கு என்ன வேலை?
நீ வந்து விட்ற அந்த டேக்ஸியாக இருந்தால் நாங்கள் கொடுத்து எங்களுக்கு பார்த்து தெரியும்.
அவரே சிரிக்கிறாரியா, இவனோ தொல்லை தாங்க முடியலன்ட்டு.
ஆ ஆ
ஆ இன்ஷால்லா பார்ப்போம். ஆ ஆ ஆ பார்ப்போம். ஆ, என்னடா தம்பி டிராபிக் பண்ணாதீங்க, கிளம்புங்க வயசான காலத்துல.
போங்க போங்க, டிராபிக் பண்ணாதீங்க வண்டியை, போங்க, கிளம்பு கிளம்பு.
கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டு
ஆ ஆ
500 ரியால் தாங்க பாய்.
ஆ, இவன் ஒருத்தவன் அவர்கிட்ட
இல்லை முந்திக்கிறான், இல்லைன்னா அவர் கேட்டுருவாரு.
இவர் கேட்டார் கரெக்டு தான். அது சரி. என்ன வேற என்ன செய்ய மச்சான், வேற என்ன செய்தி?
என்ன செஞ்சா நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கியா?
என்ன சரி, எல்லாத்துக்கும் அஜி பெருநாள் வாழ்த்துக்கள்.
அதே தான் மச்சான், கரெக்டாக சொன்ன மச்சான்.
நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக வெளிநாட்டில் பெருநாள் கொண்டாட போகிறோம்.
ம், இந்தியாவில் இருக்கிற மக்கள் அனைவரும் ம் ம்
நாளன்னைக்கு நம்ம நாட்டில் எல்லாம் நல்லபடியாக பெருநாள் கொண்டாடி அனைவருக்கும் துவா செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
உங்களுக்கும் நாங்கள் துவா செய்கிறோம்.
மச்சான், நாளைக்கு நாம ஈத்து முபாரக் சொன்னோம்னு வச்சுக்க, அது நாளைக்கு வீடியோ போடுவோம். மக்கள் பார்க்கும் போது ஈத்து முபாரக் கரெக்டாகிடும் மச்சான்.
கரெக்டாக கரெக்டாக
மறுநாள் வீடியோ போடுவோம்ல. சரி ரைட்டு,
இப்படி டிராஃபிக் பண்ணாதான் நான் வந்து வரமாவா?
ஓகே ஓகே மச்சான். நான் டிராஃபிக் பண்ணுவேன், ஏன்னா வார்டு கவுன்சிலர் தானே நான். 21வது வார்டு கவுன்சிலர் சருப்புன்னு கேட்டாலே சொல்லுவாங்களா மச்சான்.
அது ஹேராக்கு.
ஏ ஹேராக்கா?
ஏன் பாப்பா?
ஏ ஏசி அடிக்கிற காற்றுல கண்ணு தெரியல ஒரு சைடு.
ஆ பாப்பா,
தம்பி சாஜானே வாடா, அண்ணனை பாடுறா எப்படி இருக்கேன் என்னன்ட்டு. என்ன தெரியும்?
வேற லெவலில் இருக்கு.
கண்ணாடி நல்லா இருக்கா?
அது சரி.
கபில் கண்ணாடியா? வேறு வச்சிடுறேன்.
ஆ, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குடா உண்மையிலேயே.
எம்ஜிஆர் மாதிரி இருக்கீங்களே வை.
எம்ஜிஆர் மாதிரி நான் தக தகன்னு இருக்கணா.
ஆ, என்ன ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த பக்கமே ஆளே பார்க்க முடியாது உங்களை திடீர்னு.
சரி, இந்த ஆமாண்டா புக்கு போட போகிறேன்.
ஆ ஆ
அப்படியே போட்டுட்டு புக்கு போடுறதுக்கு வந்தேன் பள்ளிக்கு. இந்த புக்கெல்லாம் கொண்டு போய் நான் அப்படியே போட்டு அப்படியே போயிடலான்ட்டு உங்களோட பார்த்துட்டு ஒரு வார்த்தை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன்.
ஆ ஆ
ஆனால் அத்திக்கடை சொன்ன மாதிரி சம்சாட்டி வாங்கிட்டு வந்திருக்கலாம், மறந்துட்டேன். கஞ்சி நோம்பு கஞ்சி.
ஆமாம்,
இங்கே வந்தவொடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. அது சிந்தனை இல்லை.
சரி வாங்க டீயை போட்டு வருவோம்.
டீயா?
ஆ,
லே நான் நோம்புடா பைத்தியங்களே. ம் சரி சரி, நோம்பு தானே.
நானும் தான் நோம்பு.
சரி சரி,
சாப்பிட்டுட்டே நோம்பணும்.
சாப்பிட்டுட்டு 3 வேளை நோம்பா? Okay okay. ஆளு தகதானே இருக்கேடா தம்பி. அத்தி கடையும் ரொம்ப உம்முன்னு இருக்கடா.
அப்படியா?
என்னன்னு தெரியலையா, காசு பணம் எதுவும் பெறலுதா என்னன்னு தெரியலையா.
கத்துக்கடா கும்முன்னு இருக்கா
எதுவும் நோம்பு காசு கிடச்சிச்சா மச்சான்?
இல்லையே, இல்லை மச்சான், கிடைக்கல.
ஆ சரி சரி. அப்புறம் வேற என்ன மச்சான்?
என்ன விஷயம்? என்ன பண்ற?
புக்கு போட வந்தேன், வரியா? புக்கு போட்டு வந்து விட்றேன்.
வேணாம் வேணாம், நீ போ.
பை. அந்த காசு வந்து பை 600 ரியால் வந்துருச்சுல்ல?
சரி மக்களை, நான் பேசிட்டே அழைக்கிறேன் மக்களை. ஆ ஆ ஆமாம், 600 வந்துருச்சு தான் வந்துருச்சு.
600 ரியால் வந்துருச்சு. ஓகே ஓகே, அதான் கேட்டு.
என்ன பண்ணணும் சொல்லு, அதையும் சொல்லு.
இல்லை, அதை நான் அப்புறமா சொல்கிறேன்.
சரி, அதாவது அத்தி கடையை வெறுப்பேற்றணும். 600 அனுப்பிட்டேன் மச்சான், 607. சரி ரைட்டு. ஓ, இதுக்கு நீ எதுவும் கருத்து சொல்கிறியா மச்சான்?
Okay okay.
நோம்பு கழிச்சு தான் நோம்பு வச்சிருக்கா தெரியும், அதனால தான் அமைதியாக இருக்க.
நோம்பு வச்சிருக்கேன்.
Okay right. பள்ளியில் நோம்பு திறந்துட்டு தொழுதுட்டு முடிச்சாச்சு. பள்ளியில் பிரிச்சில் தண்ணி நிறைய இருக்குது நண்பா. தொழுது முடிச்சேன். கஃபீல் ஃபோன் அடிச்சிருக்காரு, என்ன ஏதுன்னு கேட்கணும். பள்ளியை விட்டு வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. ஓகேங்களா? பள்ளியை பார்த்தீங்கனாலே இது வேறு இடத்துல வந்தேன், சின்ன பொண்ணு பள்ளி. தொழுவு நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே தொழுதுட்டு அப்படியே கிளம்புறோம். பேரிச்சம்பழம் ஃபுல்லாக இருந்துச்சியா மாஷா அல்லாஹ். தண்ணி பாட்டிலு, வாட்ரு, உங்கள் பேரிச்சம்பழம் எவ்வளோ ஃபுல்லாக இருக்கு. வேற லெவலு பள்ளி. இங்கே நம்ம செருப்பாக்கணும் இங்கே இருக்கு, நான் வந்துடுறேன். பேரிச்சம்பழம் எல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? தண்ணி பாட்டில் அவ்வளோ தண்ணி இருக்குது பள்ளிக்குள்ளே. கபில் ஃபோன் அடிச்சிருக்காரு, வண்டியை வாங்கிட்டு போனார் வேக வேகமாக எங்கேயோ. நம்ம சைனா வண்டியை திருப்பி வந்து ஃபோன் அடிச்சிருக்காரு. நான் என்ன எடுக்கலை. அன்சாரி கடையில் போய் முதல்ல ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கேயா இருந்தாலும் டியூட்டி கள்ளி வள்ளி. அப்புறம் நண்பா இப்போ ஒரு 2-3 பேர் கேமரா இன்னைக்கு கமாண்ட் இப்போ தான் வந்திருக்குண்ணே, என்ன ரீப்ளை கொடுக்கல, குவாலிட்டி இல்லை, வீடியோ சரியில்லைன்ட்டாங்க. நான் இதில் ஐஃபோன்லேயும் கொஞ்சம் கலர் மாற்றினேன், அப்புறம் லேப்டாப்பில் போட்டு கொஞ்சம் எடிட்டிங் கலர் மாற்றினேன் நண்பா. ஏதோ தப்பு நடந்திருக்கு, மன்னிச்சிடுங்க. அது எனக்கு இன்னும் சரியாக புரியலை அந்த லேப்டாப் எடிட்டிங்கை. நான் அதை எப்படியா சரி பண்ணிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஓவராக கமாண்ட் வந்திருக்கு, வீடியோ கிளாரிட்டி இல்லைன்னு. நான் நாளைக்கு அந்த கலர் கிரேடிங்லாம் பண்ணாமல் நார்மலாக நாளைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எடுக்கிற வீடியோவை நாளைக்கு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் அது எப்படி இருக்குது என்னன்ட்டு. ஓகேங்களா? எந்த கலர் கிரேடிங் பண்ணாமல் கரெக்டாக பண்ணி போடுறேன். ஓகே, மன்னிச்சிடுங்க, தெரில அது எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். காரில் டேபு, ஆப்பிள் டேப்பு பொண்ணோட 2 இது புதுசு. நோம்பு டயத்தில் தான் வாங்குவாங்க, இந்த டயத்தில் வாங்கியிருக்காங்களே. இதை எடுத்துகிட்டு போய் மேலே கொடுக்கணுமா? கடைசியில் வண்டியை திறந்து வச்சுட்டே போயிருக்காரு. எடுத்தாச்சு. இதுக்கு தான் டீ கூட குடிக்கல. நம்ம ஃபோன் அடித்து என்னன்னு கேட்கும், வேகமா வேகமா வண்டி திறந்துருக்கு, வேகமா வேகமா வாங்க. போகும்போது இதே மாதிரி தான் நான் அந்த புக்கெல்லாம் கொண்டு போய் அங்கே பள்ளியாசலில் போட போகும்போது வந்துட்டியா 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 எல்லாருமே இதே அவசரம் நிலமை தான். சரி கடுப்பாக அது எனக்கு. இது போகணும்னு சொல்ல, அப்போ ஏன் நீ அந்த டயத்துக்கு போக சொல்கிற? போக சொல்லாமல் இங்கே இருந்துட்டு நான் முடிச்சுட்டு வந்தோன்னே போகணுன்னு சொல்ல தானே. வேகமாக கூப்பிட்டாரு, இப்பவும் வேகமாக டீ குடிக்க கொடுக்க விடலை. வேகமாக வந்து இப்போ தூக்கிடணுமா வண்டியை? அது கடுப்பாது மயிலாடு, ரொம்ப கடுப்பாது. சரி அப்பவும் அவசரம் இப்பவும் அவசரம். சரி நம்ம தொழுதுட்டு வாங்க அஞ்சாறு கடைக்கு போகும்போது நேரம் இங்கேயே வந்துட்டேன். ஃபோன் அடித்து கேட்கவும் சீக்கிரமாகனு சொன்னதோட அவர் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வண்டி இல்லை, இந்த ஜாமானை எடுத்து வைக்கணும் அவ்வளோதான். இதை சொன்னால் யாரும் இங்கே தூக்க முடியாது. கேமரா இருக்குது, ஃபுல்லாக இருக்குது இந்த வீட்டில், எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது. எல்லா பக்கமும் கேமரா இருக்குது. தூக்கிட்டு எப்படியா போக முடியுமா? மடக்கி இறக்கி தெரியாமல் வெளியில் யோசிக்க மாட்றாங்க. சரி ஓகே, மேலே கொடுத்துட்டு வரேன். ஓகேங்களா? அடுத்த டியூட்டியில் சந்திப்போம். நண்பா நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ரெண்டு வண்டியும் வண்டியில் பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டேன் சீட்டில் கிடந்ததுனால. இது பின்னாடி டிக்கியில் இருந்திருக்கு. இவ்வளோ நேரம் இப்போ ஃபோன் அடித்து எங்கே பாக்கி ஜாமான் வரவே இல்லைங்கிறாங்க. நான் பார்க்கவே இல்லை. எல்லாம் மேடு துருக்கி சூப்பராக இருக்கியா, புசு புசுன்னு கால் வைக்கிறதுக்கு. ஆனால் அழுக்காகாமல் இருக்கும் போது ஆட்டு தோல் மாதிரி இருக்குது மேலே உள்ளது. எல்லாமே மேடு துருக்கி, செம்ம சாஃப்டாக இருக்கும். வேறு கலரு எவ்வளோ ரேட்டு என்னென்னலாம் போட்டிருக்கோ என்னன்னு தெரியலையே. மேடு துருக்கி போட்டிருக்கு, போட்டிருக்கு பாருங்க துருக்கின்னு. ஆனால் இது போடல நண்பா, என்ன ஏதுன்ட்டு. சரி இதை மேலே கொடுக்கணும். நான் இதை பார்க்காம போயிட்டேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு அன்சாரில் சாப்பிட்டுட்டு வெயிட்டிங்கில் நின்று எல்லோரும் வந்தாங்கன்னு பேசி நின்றா கரெக்டாக அடித்து பாக்கி ஜாமான் காணும் அப்படிங்கிறாங்க. அதான் காரில் இருந்துச்சுன்னா பின்னாடி நான் தான் தப்பு பண்ணிட்டேன், டிக்கியை பார்க்கல. டிக்கியை பார்க்க போனால் இவ்வளோ இருக்குது. சரி கரெக்டாக நோம்பில் வாங்கலை போல இருக்குது, அதனால் அஜி பெருநாக்கு வாங்கியிருக்காங்க. ஒரு 1000 ரியாலுக்குள்ளே வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும். ஏற்கனவே 2 இதெல்லாம் சேர்த்து இல்லை 1500 1300 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஏன் தெரியுமா, நைஸாக இருக்குது, அதனால தான் சொன்னேன். ஓகே நண்பா, நாளைக்கு தொழுவ காலைல 6 மணின்னு நினைக்கிறேன். 5, 5:30 மணி, 5:30 மணிக்கெலாம் குளிச்சு குளிச்சுட்டு பள்ளிக்கு போனால் கரெக்டாக இருக்கும். 6 மணிக்குள்ளே தொழுவ வந்துடும். அந்த சூரியன் ஒதிக்கிற டயத்தில் நாளைக்கு பெருமா தொழுவை பார்ப்போம் எப்படின்ட்டு. இன்னும் டியூட்டி வருதா இல்லையா, நான் பசங்களோட போகிற மாதிரி இருக்கா என்னென்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வரேன். ஓகேங்களா? எல்லா தொழுவும் எனக்கு முடிச்சாச்சுப்பா சிறப்பாக. வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, அதையாவது கரெக்டாக செய்யணும்ல. சரியா? முன்னாடி அப்படியே படுத்துக்கிட்டு ரொம்ப அடிக்கடிலாம் தொழுவ போகாமல் இருந்தேன். மாற்றணும் இன்ஷா அல்லாஹ், சரி பண்ணணும் அதை எல்லாத்தையும்.
எல்லா தொழுவையும் போக முடியாது. இங்கே வேலை உள்ள விஷயத்தில் கிடைக்கிற தொழுவை தான் தொழுகுவேன். நம்மளுக்கு அதுக்கு மேலே ஒரு சைத்தான் வந்து நம்மளை ரூமில் படுக்க போட்டுரும். அதெல்லாம் மாற்றி தொழுவுறதுக்கு போகணும். இன்ஷால்லா நீங்களும் துவா செய்யுங்க, உங்களுக்கும் நானும் துவா செய்கிறேன் எல்லா மக்களுக்காண்டியும். உங்களுக்கு நாளைக்கு பெருநாள் சிறப்பாக கொண்டாடுங்க. சவுதியில் உள்ளவங்க, இந்தியாவில் உள்ளவங்க நாளன்னைக்கு கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஈத் முபாரக், ஈத் முபாரக். ஓகேங்களா? கிளம்பியாச்சு, முடிஞ்சிச்சு. போய் அன்சார் கடையில் டீ குடிக்கணும், சாப்பிட்ணும். நேராக அன்சார் கடை தான் போகிறேன். சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு போகிறேன் நண்பா. ஓகேங்களா? அங்கெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன். ஓகே, நம்ம அவுட்டரில் ஒண்டி தான் இனிமேல். வேறு என்ன எதாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, வியூஸ் கம்மியாக போகுது, ஹெல்ப் பண்ணுங்கய்யா. போய் இக்காமா எடுத்துகிட்டு வந்துடுறேன். இக்காமா எடுக்காமல் போயிருக்கேன். போலீஸ் கீலீஸ் வந்து இப்போ செக் பண்ணி இக்காமா இல்லைன்னு நினச்சிங்க. ஃபோனில் காட்டலான்னு சொல்கிறாங்க. ஃபோனில் இருக்குது இக்காமா, அந்த அப்சர்னு சொல்லிட்டு அதில் இருந்தாலும் பயமாக இருக்குது. ஒரிஜினலில் தூக்கிட்டு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கு வேறு 1000 ரியால் கராமா வரும், ஃபைன் வரும். 1000 ரியாலு 22,500 ரூபா வரும். எதுக்கு பர்ஸை எடுத்துகிட்டே போயிடுறேன். போயிட்டு வரோம். ஆஹா, வண்டியை காணுமே. பொண்ணு எடுத்துகிட்டு போயிடுச்சுலா? வண்டி இல்லை பாருங்க. தான் நல்ல வேலை, நல்லதாக போச்சு. ஓகே, நடந்து போகிறது தான் இனிமேல். நடராஜா சர்வீஸ் தான் போல இருக்கு இனிமேல். Okay done. இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், எல்லாம் சரியாகும். ஓகே, வெயிட் பண்ணுங்க. வளையல் நூலில் உள்ள ஜாமாப்பா 10 ரூபா 15 ரூபான்னு சொல்லுவாங்க.
ஏய், ஏதாவது ஒன்று வாங்கியா பார்ப்போம்.
அதில் உள்ள ஒரு கண்ணாடி, ஏதாவது ஸ்டிக்கரு, ஒரு ஏற்பேடு, இது மாதிரி ஏதாவது லக்கில் உள்ளது வரும்.
அம்மா ஏதாவது பார்ப்போமா என்னன்னு.
கம்மா ஏதாவது கீஸ், இந்த பொண்ணு விற்கிதுப்பா. கம்மா ஏதாவது கீஸ் அஷர ரியால். ஆ மா லா ஐயோ ஐயோ அல்லா.
எஸ்பி ஜுவா
ஓகே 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 தை. அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுக்க வேணாம், வீடியோ எடுக்க வேணான்ருச்சு. 10 ரூபாய்க்கு இதை வாங்கினா வேஸ்ட்டு பா, எடுக்காதீங்கப்பா.
காசு ஏன்
ஸ்டிக்கரு இந்த மாதிரி கவரு நம்மளுக்கு ஃபோனுக்கே இல்லாத கவராக இருக்கும்.
பாவம் தானே அந்த புள்ள உட்காந்துருக்குல்ல.
ஸோ அந்த மனசுக்காண்டியா? சரி எடுங்க, ஒன்று வாங்கி பிரிப்போம். நிறைய விளையாட்டு ஜாமா மிலிட்ரி வாங்குச்சு. ஒன்று இருக்க வா, டீ குடிப்போம் வா, அப்புறமே பார்ப்போம் வா. நல்லா கூட்டம். நைட்டு 1:30 மணி ஆகுது. 1 மணிலேருந்து 1:30 மணி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நெரிசலாக இருக்கு பாருங்க. 1:30 மணி, கரெக்டாக 1:30 மணி. ஆ ஆமா ஆமா பாவா, நம்மளுக்குள்ள பொருள் இருக்காதுப்பா, வேற ஏதாவது இருக்கும்பா. மிலிட்ரி வாங்கி அன்னைக்கு ஓப்பன் பண்ணோம்.
அந்த புள்ள பாவமா இருக்கு.
அந்த புள்ள மேல பாவம்லாம் போடணும், அது நம்மளோட காசு அதிகமா வச்சிருக்கு.
அல்லா அல்லா சாக்ஸ் என்ன கூட்டம்யா. என்ன இன்ன கடையெல்லாம் பூட்டி இருக்கும், இப்போ திறந்துருக்கு.
நம்ம போய் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம்.
அங்க என்ன கூட்டமா இருக்கு?
ஏன் அங்க ட்ரெஸ் இருக்காங்க?
இல்ல இல்ல, அது அது என்ன வயசுல
என்ன அது?
பெட்ஷீட்டா?
ஏன் பார்ப்போம்.
சீப்பா இருந்தா வா பாப்போம். பெட்ஷீட்டு என்னன்னு. தல்வாணி உரையா? தல்வாணி உரை பெட்ஷீட். ஐயோ லேடிஸு வேணாம்.
ஆ நல்லா இருக்கும்.
நைட்டு 1:30 1:45 ஆயிட்டு இன்னும் கடை திறந்துருக்கு பாருங்க.
ம்
இந்த ஏரியாலாம் 12 11:30 மணிக்கு இருட்டாயிடும். நாம் வந்ததுக்கு ஒரு 2 பாட்டிலு, வேற இன்னொன்று என்ன வாங்கணுமே?
ஒரு டீ.
டீ இன்னும் தான் குடிக்கணும்.
அத்தர் பாட்டில் வாங்கணும்.
அத்தர், ஆமாம் அத்தர் 10 ரியாலுக்கு வாங்கணும், 20 ரியாலுன்னு சொன்னதை.
ஊது மலிக்கியா?
புது மளிகை எங்க அது பாட்டில் எங்க?
எடு எடு. எங்க இருக்கு?
ஹரியா 2 ஜாமான் வாங்கணும் போவா.
என்ன என்ன
மெயின் ஐட்டம் ஒன்று ஆர்டர் எடுத்தோம்னா நகை வெட்டுறதுக்காண்டி நகை வெட்டி 3 ரியாலுக்கும் செண்டு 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 20 ரியாலு சொன்னா 10 ரியாலுக்கு வாங்கியிருக்கான்.
என்ன? சரி,
நல்ல வாசமா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல வாசமா இருக்கு.
வெறும் 5 ரூபாய்க்கு. 5 ரூபாய்க்கு.
பஜ்மா செக்கு.
ஃப்ரீயா அது?
ஆமா 3 பா. இது பக்கால போனா 5 ரியாலு பா பொட்டி கடையில.
அது உண்மைதான்.
இது 3 ரியாலு கிடைச்சது. மேடு கொரியா, சைனா கூட இல்லை, போட்டிருக்கு மேடு கொரியான்னு.
ம் கொரியா நல்லா இருக்கு.
இங்க மாதிரி வாங்கிடலாம் நம்மளுக்கு லோக்கல்ல வண்டியில போட்டு விற்கிறது.
ம்
ஏரியா பாரு, இந்த பொம்பளைல இருந்து எல்லாம் வியாபாரம், வண்டி கடை நம்ம ஊர் மாதிரியே இருக்கு.
எல்லா கடையும் திறந்துருக்கு.
போய் சட்டை பாப்போமா?
ஆ
சட்டை
சட்டை எங்க பாப்பையா?
சட்டை பார்க்கணும் போவா.
பார்த்துருவோம்.
அங்கதான் சட்டை சூப்பரா இருக்கும். ஆனா 100 ரியால் சொல்லுவான், சட்டை சூப்பரா இருக்கும் போவா.
இந்த கடையிலையா?
அந்த கடையில ஷூவும் அவன்கிட்ட ஒரிஜினலா இருக்கும்.
அதான். ம்
நம்ம மக்கள் ஏன்னா ஃபுல்லா மலையாளிங்க இருக்கிற ஏரியா போவா, சரஃபியான்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க கேரளா ஆளுங்க தான் அதிகமாக இருப்பாங்க.
ம் ம். அதிகபட்சம் அவங்க தான் இருப்பாங்க.
அதிகபட்சம் கேரளா உள்ள ஆளுங்க பேசி நம்ம ஜாமா
கடை 70 இல்லை ஒரு 90% கடை மலையாளிகள் கடை தான் இங்கே.
பா. இந்த சரஃபியாங்கிற பேரே கேரளா தான்ப்பா.
கேரளா தான்.
முழுக்க முழுக்க கேரளா.
ஆமாம்,
அவங்க தான் பிஸ்னஸ்ஸு, அவங்க இதுதான், அவங்க இடம் தான் மலப்புரம்.
மலப்புரம் தான்.
கரெக்டாக சொன்னீங்கப்பா.
இல்லை இல்லை, நம்ம வர டயத்துலலாம் கடை பூட்டி இருக்கும். திடீர்னு இன்னைக்கு சும்மா வந்தோம், இல்லை எல்லா கடையும் ஓப்பனில் இருக்குது. ஏன்னா பெருநாளுங்கிறதுனால.
ஆமாம் ஆமாம் கரெக்டு. திருநா நாளைக்குங்க. ஓகே, டீயே குடிச்சிட்டு அப்புறமேல சந்திக்கிறேன்.
ஓகே.
பா மணி கரெக்டாக 3 மணி. இன்னும் 2 மணி நேரம் தான் டைம் இருக்குது. 2.5 மணி நேரம் கரெக்டாக சொல்லணும்னா தொழுவைக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஒரு 2 ஹவராது இல்லை 1 ஹவராக தூங்கிட்டு அதுக்கப்புறம் நாளைக்குள்ளே வீடியோ பார்க்குற மாதிரி பெருநாக்குள்ளே வீடியோ பார்ப்போம். ஓகேங்களா? முடிஞ்சிச்சு. இவ்வளோ நேரம் சுற்றிட்டு சரஃபியாவில் போயிட்டு ஐஸ்கிரீம் அது இதுன்னு சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் நின்றோம், எல்லா பக்கமும் சுற்றிட்டு இப்போ தான் வந்து இறக்கி விட்டு போகுது வண்டி. ஓகே, உங்களையெல்லாம் நாளைக்கு பெருநா வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் திருப்பி ஒரு வாட்டி ஈத் முபாரக். சவுதியில் இருக்கிறவங்களுக்கு, இந்தியாவில் மற்ற ஊரில் பார்க்குறவங்களுக்கு மறுநாள் ஈத் முபாரக் அட்வான்ஸாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, பாய். நாளைக்கு சந்திப்போம். பாய்.